சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது சுப்புராய பரதேசி Siddar. செருப்பு தைக்கும் தொழிலாளி குடும்பத்தில் பிறந்த இச்சித்தர் சங்க காலத்தில் இருந்த சிறப்பு வாய்ந்த பழைய மயிலத்தில் வாழ்ந்தவர். பெரும் முருக பக்தர். ஒரு விஷயம், இப்போது நாம் காணும் மயிலம் முருகன் கோயில் வேறு, அது பிற்காலத்தில் கட்டப்பட்டதாகும். நாம் இங்கே குறிப்பிடுவது சங்க காலத்தை சேர்ந்த மயிலம் முருகன் கோயில் குன்று. புதுச்சேரியிலிருந்து திண்டிவனம் செல்லும் நெடுஞ்சாலையின் கிழக்கில் உள்ளது. சுப்புராய பரதேசி Siddar இம்மயிலம் முருகன் கோயிலுக்கு வரும் பக்தர்களின் காலணிகளை பாதுகாப்பதும் பழுதான காலணிகளை சீர் செய்து தருவதுமான தொழிலை செய்து வந்தார். ஒரு நாள் கோயிலுக்கு வந்த ஆசாமி அவனுடைய காலணிகளை இவரிடம் விட்டுவிட்டு சாமி கும்பிட சென்றான். திரும்ப வந்து காலணிகளை கேட்டபோது அவைகள் காணாமல் போயிருந்தது தெரிய வந்தது. அதற்கு பதிலாக வேறு புதிய காலணிகளை வாங்கித் தருவதாக இவர் சொன்னபோது அவன் மறுத்தான். வந்தவனோ மகா முரட்டு பேர்வழியாக இருந்தான். தனக்கு பழைய காலணிகளே வேண்டும் என்று பிடிவாதம் பிடிக்க இருவருக்கும் தகராறு வலுத்தது. கோயிலில் இருந்து வந்த தர்மகர்த்தா அங்கு இருவரையும் சமாதானப்படுத்திவிட்டு அவர்களுடைய வாதங்களை கேட்டறிந்து முரட்டு ஆசாமியின் மிதியடிகளை தொலைந்ததற்கான அந்த நபர் சொல்லும் எந்த நிபந்தனைக்கும் சுப்புராயன் கட்டுப்பட வேண்டும் என்று தீர்ப்பு சொல்லிவிட்டு போய்விட்டார். அந்த நபரோ தொலைந்து போன காலணிகளுக்காக தன் வீட்டிற்கு வந்து அவன் சொல்லும் வேலைகளை செய்ய வேண்டும் என்று கூற, கடவுள் விட்ட வழி என்று இறைவனை நினைத்து கொண்டு அவன் பின்னால் Siddar பெருமான் சென்றார். சற்று தூரம் நடந்ததும் இப்போது இருக்கும் புதிய மயிலம் பகுதிக்கு இருவரும் வந்தனர். அந்த முரட்டு ஆசாமி சித்தரிடம், இதோ வந்துவிடுகிறேன், நான் உன்னை அழைக்கும் வரை இங்கேயே இரு. ஒருவேளை நான் வருவதற்கு நேரமானால் முருகா முருகா என்று கூப்பிடு, உடனே நான் வந்து விடுகிறேன் என்று கூறிவிட்டு சென்றான் அவன். அந்த நபர் ஏதோ இயற்கை உபாதைக்காக போகிறான் என்று நினைத்த Siddar அந்த வெட்ட வெளியில் இருந்த மலை மீது உட்கார்ந்து வெகு நேரம் அவனுக்காக காத்திருந்தார்.
போனவனை காணவில்லை. அவன் திரும்ப வராததால் முருகா முருகா என்று அழைத்தார். இப்படி எவ்வளவு நேரம் உச்சரித்து கொண்டிருந்தாரோ தெரியவில்லை. அப்படியே அங்கேயே தூங்கிவிட்டிருக்கிறார். தூக்கத்தில் கூட அவரது உதடுகள் முருகா முருகா என்றே உச்சரித்து கொண்டிருந்தது. திடுமென கண் விழித்த சுப்பராய Siddar தனக்குள் ஏதோ ஒரு மாற்றம் நிகழ்வதை உணர்ந்தார். உடலும் உள்ளமும் ஏதோ ஒரு சக்தியை நிறைந்தது போல் ஒரு உணர்வு. மெல்ல தன் சுய நினைவுக்கு வந்தவர் தன் எதிரே முருகப்பெருமான் 12 கரங்களுடனும் 6 திருமுகங்களுடனும் காட்சியளிக்க கண்டார். கண்களில் நீர் பெருக நின்றார். சித்தருக்கு தரிசனம் தந்த முருகன் அடுத்த கணமே அங்கிருந்து மறைந்தார். எவ்வளவு நேரம் Siddar அங்கு நின்றாரோ தெரியாது. முருகனின் தரிசனம் பெற்ற Siddar தம்மை மறந்தார். தன் குடும்பத்தை மறந்தார். அந்த இடத்தின் சூழ்நிலைகளை மறந்தார். திரும்ப வீடு செல்ல விருப்பமின்றி அந்த மலை மீதே தங்கி தவத்தில் ஆழ்ந்து விட்டார். அங்கிருந்தபடியே மக்களின் பிரச்சனைகளையும் வியாதிகளையும் தீர்த்து வைத்தார். தமது சித்துக்கள் மூலம் இரும்பை பொன்னாக்கி ஏழை எளியவர்களுக்கு அளித்து அவர்களின் நல்வாழ்க்கைக்கு உதவினார் இச்சித்தர். அடிக்கடி பக்கத்து ஊரான புதுச்சேரிக்கு வந்து மூலிகை மற்றும் வைத்திய பொருட்களை வாங்கிக் கொண்டு தமது ஆசிரமத்திற்கு சென்று அங்கு வரும் அன்பர்களின் குறை தீர்த்து வந்தார். இச்சித்தர் தமக்கு பணிவோடு உணவளிக்க வந்தவர்களிடம் அன்போடு மறுத்து தன்னுடைய தவத்திற்கு ஏற்ற மூலிகை பாலை அருந்தினார். தாம் பூமிக்கு வந்த வேலை முடிந்துவிட்டதை மக்களிடம் எடுத்துரைத்த Siddar தாம் ஜீவசமாதி அடைவிருப்பதை அவர்களுக்கு அறிவித்தார். Siddar குறிப்பிட்டிருந்த நாளும் வந்தது. அங்கே இருந்தவர்களிடம் ஆசி வழங்கி அருள் புரிந்தவர் தவநிலையில் ஆழ்ந்தார். அதன் பிறகு கண்களை திறக்கவே இல்லை. அப்படியே ஜீவசமாதி ஆனார். இவருடைய சீடர்கள் இவரை அங்கேயே சமாதி வைத்து சமாதி மீது இவர் வழிபட்டு வந்த முருகனின் திருவுருவ பிரதிஷ்டை செய்தனர். தற்போது நாம் காணும் புதிய மயிலம் முருகன் கோயில் மூலவர் இருக்கும் இடத்தின் கீழ் சுப்புராய பரதேசி சித்தரின் ஜீவசமாதி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. முருகன் சன்னதிக்கு வலப்புறம் இருப்பது சிவஞான பாலய சுவாமிகளின் சமாதி கோயில். இந்த சுப்புராய பரதேசி Siddar வழிபட்டு வந்த பழைய மயிலம் முருகன் கோயில் இன்று மிகவும் பாழடைந்த நிலையில் தீயவர்களின் அடைக்கலமாக இருப்பதாக கேள்வி.
மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.